ஒரு ஊர்ல பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு வாணி ராணின்னு சொல்லி ரெண்டு பொண்டாட்டி இருந்தாங்களாம். அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்களாம், ராமு சோமுன்னு. இவங்களுக்குள்ள திடீர்னு சொத்து பிரச்சனை வந்துருச்சாம்.
ஏங்க, இந்த சொத்து பூராத்தையும் என் மையன் பேர்ல எழுதி வைங்க. அவ பின்னாடியே மயங்கி தான் அலையிறீங்க. ஏங்க, முத இந்த பக்கம் திரும்புங்க. அவளுக்கு அவங்க அப்பா வீட்டில் சொத்து நிறைய இருக்கு. இந்த சொத்தை பூரா என் பிள்ளை பேர்ல எழுதி வைங்க. ஆமா, எங்க அப்பா வீட்டில் சொத்து இருக்கு, நீ வந்து பாத்தியாடி? ஆமாடி பார்த்தேன். இப்ப அதுக்கு என்னடி என்னடி செய்வ? அப்ப போய் உங்க அப்பன்ட்ட கேள்றி. சொத்து சொத்து கேக்குறானா சொத்து. ஏய் இங்க பாருடி, எங்க அப்பாவை பத்தி பேசின உனக்கு மரியாதை இல்லை சொல்லிட்டேன். இல்லாட்டி மட்டும் மரியாதை கொடுத்துருவா. போடி.
ஏமா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, பேசிக்கலாம்.
யோ வா, முதல்ல உன் முகர கட்டைக்கு 7 பொண்டாட்டி வேற கேக்குது. யோ திரும்பி வாங்கிட்டு. அவ மட்டும்தான் சொல்லுவாளா? நானும் சொல்றேன், உன் முகரைக்கு 7 பொண்டாட்டியா கேக்குது.
அம்மா நானும் கேட்குறேன். எப்போ உனக்கெல்லாம் 7 பொண்டாட்டி கேட்குதா? அப்பா இங்கிட்டு திரும்புப்பா. அவன் கேட்பான், நான் மட்டும் கேட்காம இருப்பானா? ஏப்பா உன் முகரைக்கெல்லாம் 7 பொண்டாட்டி கேட்குது, 7 பொண்டாட்டி. என்னடா ஆளாளுக்கு இப்படி பேசுறீங்க? கட்டுன புருஷனும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பெத்த தகப்பேனும் பார்க்க மாட்டீங்க, இந்த கேள்வி கேட்குறீங்களேடா. எனக்கு நினைக்கவே மனசு வலிக்குதுடா.
யோ நடிக்காதயா, இப்படி நடிச்சு நடிச்சேதான் என்னை ஏமாத்தி கட்டிட்டு வந்த. யோ இங்கிட்டு திரும்பியா, உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? யோ உன் நடிப்பெல்லாம் அவள்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. இப்பயே இந்த பேச்சு பேசுறீங்க. சொத்தை பூரா உங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டேனா என் நிலைமை என்னமா ஆகுறது? நினைச்சாலே பயமா இருக்கு. அதனால நான் சொத்தெல்லாம் எழுதி தர மாட்டேன். எனக்கு அப்புறம் வேணா நீங்க பிரிச்சு எடுத்துட்டு போங்க.
டேய் கேளுடா உங்க அப்பன்ட்ட சொத்தை. உன்னை எதுக்குடா கூட்டிட்டு வந்தேன்? வாயை மூடிட்டு நிக்கிற.
அம்மா இந்த ஆட்டெல்லாம் வாயில கேட்டா காரியம் நடக்காது. உதச்சு கேட்கிறேம்மா, உதச்சு கேட்கிறேன். யோ சொத்தை என் பேர்ல எழுதி வைப்பியா மாட்டையா? சொல்லியா முதல்ல.
டேய் அவனை பாரு எப்படி உதச்சு கேக்குறியான்னு. நீ மட்டும் ஏன்டா சும்மா நின்னுகிட்டு இருக்க? போய் உதடா.
ஏய் அப்பா, சொத்தை என் பேர்ல எழுதி வைக்கல, நடக்கிறதே வேற பாத்துக்க. ஏண்டா மகங்களா, உங்களை எவ்வளோ பாசமா அன்பா என் உயிருக்கு உயிரா வளர்த்தேன். இப்படி உதச்சு சொத்தை கேட்குறீங்களாடா? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே இல்லையாடா? இவளுக பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பண்றீங்களேடா, இப்படி பண்றீங்களே. யோ சும்மா அழுதுகிட்டு இருக்காத, அப்புறம் வெறுப்பாயிருவேன். யோ அவனாவது வெறுப்பாவான், நான் பெரிய பருப்பாயிருவேன் பாத்துக்க. சொத்தை ஒழுங்கா என் பேர்ல எழுதி வை.
அப்படி போடுறா. டேய் நீ இன்னும் கொஞ்சம் அதிகமா போடுறா.
அம்மா இந்தால என்ன பண்றது? ஒரேதான் வெளுத்து எடுத்துடட்டா.
டேய் உர்றா, ஏதாவது ஆயிரப்போகுது. சொத்து எழுதி வாங்குற வரைக்கும் அந்த ஆள் நமக்கு தேவை. விடு விடு, பொழைச்சு போட்டோம். டேய் நீயும் விட்டுட்டு வா, கையெழுத்து போட ஆள் வேணும்.
வாணி ராணி, எனக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க படுத்துற பாட்டை என்னால தாங்கவே முடியல, தாங்கவே முடியல.
இங்க பாரியா, உனக்கு 2 நாள் தான் டயம். அதுங்குள்ள ஏதாவது முடிவு சொல்லணும். இல்ல அவ்வளவுதான் பாத்துக்க.
என் மகன் அதுக்கு மேல பொறுமையாவும் இருக்க மாட்டான். நானே சொன்னாலும் கேட்க மாட்டான்.
யோ அப்பா, உனக்கு 2 நாள் தான் டயம். அதுக்கு மேல அம்மா பொறுமையா இருக்காது, புயலா மாதிரி உன்னை பொளந்து கட்டிரும் பாத்துக்க. இவனை பெத்ததுக்கு என்ன என்ன பேசுறான் பாருங்க. சரிடா, 2 நாள் டைம் குடுறா, அதுங்களாட்டி ஏதாவது ஒன்று பார்த்து செஞ்சிடறேன்டா. நான் போயிட்டு வரேன்டா.
போய் தொலையா, அப்படியே அழுது நாடகம் போடுவ. போ முத.
இவங்க எல்லாம் பேசினதை கேட்டு பிள்ளை மனவேதனையோட அங்கிருந்து போயிட்டாராம். பொண்டாட்டிய வீட்டை விட்டு விரட்டி விட்டனால பிள்ளை தன்னோட பழைய வீட்டுல வந்து உட்காந்துருந்தாராம் ரொம்ப சோகமா. அப்பேன்னு பார்த்து அந்த வழியா அவரோட சொந்தக்காரான சுப்பு வந்தாராம்.
யோ பிள்ளை, என்ன இந்த பக்கத்துல வந்திருக்க? ஊர் பக்கத்து வரவே மாட்டா, அதிசயமா எங்கிட்ட வந்திருக்க? சுப்பு, என்னத்த சொல்ல, என் வாழ்க்கை பூரா ஒரே பிரச்சனையா இருக்கு. அட என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு வழி சொல்றேன். ஊர்ல எத்தனை பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? சுப்பு, அப்ப என்னோட பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா சுப்பு? சொல்லு சுப்பு, சொல்லு. அட நீ எதுக்கு கவலைப்படுற? என்ன பிரச்சனாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு அதுக்கு நல்ல வழியா சொல்றேன். சரி சொல்றேன் சுப்பு, சொல்றேன்.
பிள்ளை இப்படி தன்னோட பிரச்சனையை பூரா சுப்புட்ட சொன்னாராம்.
அட இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு போய்கிட்டு இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கு. அந்த வழி என்னன்னு சொல்லு சுப்பு, அந்த வழி என்னன்னு சொல்லு. அது ஒன்றும் இல்லை சுப்பு, நீ மூணாவதா ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்க. நல்லா வாயாடியா கல்யாணம் முடிச்சுக்கிட்டு அவ பேர்ல சொத்தை பூரா எழுதி வச்சிரு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. சுப்பு, அப்படி செஞ்சா எல்லாமே சரியாயிருமா சுப்பு? சொல்லு சுப்பு, சொல்லு. அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும். இந்த மாதிரி ஊருக்குள்ள எத்தனை பேத்துக்கு யோசனை சொல்லி அவன் அவன் இப்போ ஜம்முன்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ போய் ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்க, உன் பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும். சுப்பு, உன்னை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன் சுப்பு, வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அட இதெல்லாம் உலகத்துக்கு நல்லது பண்ற மாதிரி. இந்த மாதிரி நல்லதெல்லாம் பண்ணோம்னா நம்மளும் நல்லா இருப்போம், நீ நல்லா இருப்ப. ஆ, நல்லபடியா போயிட்டு வா ஊருக்கு. சரி சுப்பு, நான் போய் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு ஊருக்கு போறேன். நான் போயிட்டு வரேன் சுப்பு, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை அங்கிருந்து கிளம்பி போயிட்டாராம்.
ஐயோ, நம்மளோட சேவை இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவைப்படுது போல. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேத்துக்கு யோசனை சொல்லி நம்ம பெரிய ஆளாகணும்.
என்ன 2 நாள் ஆயும் புருஷனை காணான்னு புருஷனுக்காக 2 பேரும் காத்துட்டு இருந்தாங்களாம். அப்பேன்னு பார்த்து பிள்ளை இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பொண்ணோட வந்தாராம்.
யார் அந்த பொண்ணு?
இதுதான் நான் காதலித்து கல்யாணம் முடித்து கொண்ட மூன்றாவது மனைவி.
அட என்னையா பண்ணிட்டு வந்திருக்க? டேய் தள்ளுறாங்கிட்டு. அட கேப் மாதிரி, ஏயா உனக்கு ரெண்டு பேர் பத்தலையா? இன்னொருத்தர வேற கட்டிட்டு வந்திருக்க? என்னது கேப் மாதிரியா? ஏய் பார்த்து பேசுறி, மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சு விட்டுருவேன். அவர் இப்ப ஏன் புருஷன்.
ஏய், அவர் எங்களுக்கும் தான் புருஷன். ஏங்க இங்கிட்டு வாங்கங்க, வாயை பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க, இங்கிட்டு வாங்க. அடியே நல்லா கேளு, சொத்தெல்லாம் அவங்க அம்மா பேர்ல இருந்துச்சு, அவங்க அம்மா என் பேர்ல எழுதி கொடுத்துருச்சு. இனிமேல் அவர் உங்களுக்கு புருஷனும் கிடையாது, நீங்க அவருக்கு பொண்டாட்டியும் கிடையாது. ஓடி போயிருங்கடி ஒழுங்கா. உங்களுக்கு சொத்தும் கிடையாது, சொத்து வித்துன்னு இங்கிட்டு வந்தீங்க அம்மியில வச்சு அரைச்சு போடுவேன் பாத்துக்க. என்னைய பத்திலாம் உனக்கு தெரியாது, பாவம். அப்புறம் என்னைய போட்டு என்ன பாடுபடுத்துறீங்க? அக்கா என்னக்கா இவ இப்படி பஜாரி மாதிரி பேசுறா? யாரை பார்த்துட்டு பஜாரிங்கிற? தூக்கி போட்டு எத்துனேன்னு வச்சுக்க, வானத்துல பறந்துகிட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும். ஒழுங்கா ஓடுங்கடி.
எங்க அம்மாவை எதுக்கு திட்டுறீங்க?
டேய் வாய முறா சுண்டக்கா, வாண்டு மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுற? ஒழுங்கா எங்க கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத நான் செய்வேன். அவளுக கூட போனீங்க வெறும் வாய் தான் இருக்கு, அவள்கிட்ட கஞ்சி கூட கிடைக்காது. டேய் சொத்தெல்லாம் என்கிட்ட தான்டா இருக்கு, பின்னாடி உங்களுக்கு பங்கு போட்டு தருவேன். அவளுகளை நம்புன உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காதுடா.
அம்மா, ஐ நீங்க தான் என் புது அம்மா. எனக்கு சொத்து தரேன்னு சொல்லிட்டீங்களா, நான் இனிமேல் உங்க கூடயே இருக்கேன். எனக்கு அந்த அம்மா வேணாம்.
வாடா, நீதான்டா என் கண்ணுக்குட்டி, என் தங்கம்.
ஐயோ என் அழகு அம்மா. அம்மா எனக்கு உங்க கூட இருக்கிறதா ரொம்ப பிடிச்சிருக்கும் போல. நான் உங்க கூடயே இருக்கேன். அந்த அம்மாலாம் எனக்கு வேணவே வேணாம்.
ஐயோ நீயும் ரொம்ப நல்ல பையலா இருக்கடா, நீங்க எங்க கூட இருங்க, சித்தி உங்களை நல்லா பாத்துக்கிறேன். டேய் என்னங்கடா அங்க போய் ஒட்டிக்கிட்டீங்க, மரியாதை எங்கிட்டு வாங்கடா. பிள்ளைகளை ஏதாச்சும் சொன்ன குடுமி அறுத்து விட்டுறேன். ஓடுங்கடி ரெண்டு பேரும் மொத, இந்த ஏரியா பக்கத்தே நீங்க நிக்க கூடாது, நீங்க வாங்கடா. அக்கா நம்மளுக்கு வந்து வாச்சதும் சரியில்லக்கா, நம்ம பெத்ததும் சரியில்லக்கா. இரு ராணி, நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். இந்தாடி, நீ சட்டப்படி நடவடிக்கை எடுத்தா இவரை வேணா கூட்டிட்டு போலாம், சொத்துல 5 பைசா கிடைக்காது, சொத்து என் பேர்ல இருக்கு. அட கேப் மாதிரி புருஷா, உன்னை நம்புனதுக்கு இதுதான் எங்களுக்கு தண்டனையா?
வாணி ராணி, என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க. அத்தனை கொடுமையும் எதுக்காக பொறுத்துக்கிட்டேன்? நான் உங்க கூட வாழணும் தான். ஆனா கடைசியில உங்க கூட வாழவே முடியாத அளவுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க. பெத்த பிள்ளைகளை விட்டே என்னை அடிக்க வச்சீங்க. இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையா இருக்க முடியாது. அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன் வாணி ராணி. நான் உங்களுக்கு புருஷனா இருக்கிறத விட கேப் மாதிரி புருஷனாவே இவ கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறேன், சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறேன். என் மூஞ்சில இனிமேல் நீங்க முழிக்கவே முழிக்காதீங்க. போயிருங்க, போயிருங்க, போயிருங்க.
அதான் அவரே சொல்லிட்டார்ல, கிளம்புங்க போய் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
வேற வழியே இல்லாம அங்கிருந்து வாணி ராணியும் போயிட்டாங்களாம். கடைசியா ஒரு தடவை பசங்களை கூப்பிட்டு பார்த்தாங்களாம். அவங்களும் நான் எங்க அப்பா கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆமா, நாங்க எங்க அப்பா கூட தான் இருப்போம். எங்க அப்பா தான் எங்களுக்கு தெய்வம். ஏன்னா அவர்கிட்ட தான் சொத்து இருக்கு. ஆஹா, எங்க அப்பாவோட எங்க சித்தி தான் தெய்வம். ஏன்னா எங்க சித்தி பேர்ல தான் சொத்து இருக்கு. நான் அவங்களோட தான் இருப்பேன்.
இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? புருஷனை கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு தெரியுது. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க போயிட்டு வரோம்.
சரி மக்களே, கணவனை கண் கண்ட தெய்வமா பார்க்க வேணாம், ஒரு மனுஷனா பாருங்க போதும். சரிங்க மக்களே, நாளைக்கு இன்னொரு கதையோட வந்து சந்திக்கிறோம். பாய்.